என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாமல்லபுரம் அடுத்த வடகடம்பாடி ஊராட்சியில் குடியரசு தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நில அளவை பிரிவின் உதவி இயக்குநர் கே. ராமச்சந்திரன் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த வடகடம்பாடி ஊராட்சியில் குடியரசு தின கிராம சபை கூட்டம் வடகடம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் பரசுராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நில அளவை பிரிவின் உதவி இயக்குநர் கே. ராமச்சந்திரன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லோகநாதன், சிவகலை செல்வன் ஆகியோர் பங்கேற்றனர். கிராம சபை கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம் தொடர்பாக வீடு இல்லாதோருக்கு வீடு வழங்க விவாதிக்கப்பட்டது. அதேபோன்று அனைவருக்கும் தரமான குடிநீர் வழங்க திட்டமான ஜல் ஜீவன் திட்டம் குறித்தும், கடந்த மூன்று மாதங்களின் வரவு செலவு கணக்குகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேவிகா சண்முகம், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் துரைராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புது சாலை வேண்டி கொடுத்துருக்கீங்களா நீங்க? உங்களுக்கு ஆல்ரெடி எஸ்டிமேட் போட்டோம். அந்த வீடு கட்டணும்னா அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த வீடு முடிச்சு
கழிப்பறை கழிப்பறை இருக்கக்கூடிய வீடுங்க எல்லாமே கட்டி கொடுத்துட்டு அந்த ஃபைனல் பில்லாம் கொடுத்துட்டு தலைவர் தான் முன் வந்து அப்ரூவல் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அது மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்கும்.
அறுபது அறுபது
அறுபத்தஞ்சு மீட்டர் அந்த ரோடு. அடுத்த ஊர் போகணும்.
சார், இவங்க
ஆதார்
வீடு வாங்க முடியாம நிலைமை இருக்கு.
நீங்க
ஒரு மூணு வீடு கொடுத்துட்டாங்க புதுசு.
நீங்க வேற எங்கன்னா ஆதார் கார்டு வச்சிருக்கீங்களா?
இல்ல சார், அவங்க
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.